மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்பட்டு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு. இரண்டாம் இடத்து அதிபதியான, அதாவது மகர ராசிக்கு இரண்டாம் வீடு கும்பராசி அதிபதி ராசிநாதனும் சனி மூன்றாம் இடத்துல வக்கரமா பார்ட்னரையும் அவசரப்பட்டு நம்பாதீங்க.
எந்த
ஏன்னா விரையாதிபதி உச்சமா இருக்கிறதுனால செலவுகள் ஜாஸ்தி ஆகும். இந்த செலவுகள் யாரால ஜாஸ்தி ஆகும்? ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்தவங்க, மகர ராசியில பிறந்தவங்க முடிஞ்ச வரைக்கும் பெற்றோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுக்கணும். தசமஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால சிலருக்கு ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். நவம்பர் இருபத்தெட்டு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் பதினாறு அன்னைக்கு சூரியன் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு மணிக்கு மேலே. ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்கரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்.
இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் வந்து பௌர்ணமி, அதாவது நவம்பர் அஞ்சு பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் பத்தொம்போது, கார்த்திகை இருபத்தி நாலு வாஸ்து நாள், நாகபஞ்சமி கார்த்திகை இருவ நவம்பர் இருபத்தைந்து, நவம்பர் இருபத்தி நாலு வாஸ்து நாள், நவம்பர் இருபத்தைந்து நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்பட்டு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது பதினொன்றாம் தேதிக்கு மேலே சில பேர்த்துக்கு நடக்கும், சில பேர்த்துக்கு பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடியே நடக்கும். காரணம் என்னென்னா, பதினொன்றாம் தேதி நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு வக்ரகதி அடையிறார். மா அது நவம்பர் பதினொன்னுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும். அதனால் இந்த பீரியட் வந்து உங்களுக்கு சில பேர்த்துக்கு நல்லது நடக்கும், சில பேர்த்துக்கு கெட்டதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவாக குரு வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நேரம் இது. நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பார்ட்னர்ஸாக வரவங்க கூட நன்மைகளை ஏற்படுத்துவார்கள், வருமானத்தை கொடுப்பாங்க. நீண்ட நாட்களாக பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வேலை கிடைக்காமல் இருப்பவர்கள், வேலையில் பதவி இல்லாமல் இருக்கிறவங்க, ப்ரமோஷன் கிடைக்காம இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல மாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இதில் இரண்டாம் இடத்து அதிபதியான, அதாவது மகர ராசிக்கு இரண்டாம் வீடு கும்பராசி அதிபதி ராசிநாதனும் சனி மூன்றாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். பொதுவாக மூன்றாம் இடத்துல சனி இருந்தால் நல்லது கொடுக்கணும், ஆனால் வக்கரமாக இருக்கார். ஆனால் வக்கரத்துக்கு வக்கர சனிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நல்லவன் நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிரிகளின் தொல்லை விலகி இருப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த உங்களுடைய வெற்றிகள் இப்பொழுது தேடி வரும். வியாபாரத்தில் வெற்றி, தொழிலில் வெற்றி, வழக்கில் வெற்றி, கடமையில் வெற்றி, உங்களுடைய உத்தியோக எக்ஸாம் எழுதுறீங்களா அதில் வெற்றி. படிக்கிற குழந்தைங்க தங்களுடைய படிப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கார். ஆக்சுவலாக உங்களுக்கு யோகாதிபதியே சுக்கிரன் தான், அவர் நீச்சமாக இருக்கார். அந்த யோகாதிபதி, அதாவது பத்தாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிரந்தரத்தன்மை இல்லாமல் இருக்குது. வேலை சார்ந்த விஷயம், நிலம் சார்ந்த விஷயம் நிரந்தர தன்மை இல்லாமல் இருக்குது. இப்பொழுது இந்த மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே நிரந்தரத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்துக்கு போகிறது நல்லதா கெட்டதா, சுக்கிரன் நல்ல பத்தாம் இடத்துக்கு போகிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல சூரியன் நீச்சமாக இருக்கார். இந்த சூரியன் நீச்ச பங்கமாகும் பொழுது உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு உங்களுடைய வேலையில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூ சூரியன் சுக்கிரன் நீச்சஸ்தானத்தில் சுக்கிரனோட இணையும் பொழுது நீச்ச பங்கம். அதே சமயம் உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி காலை விடியற்காலை மூன்று மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேதுவோடு இணைகிறார். இந்த கேதுவோடு இணையிறதுனால மனசு அலப்பாயும், மனசு தடுமாறும். இதை தடுமாற்றம் எதில் தடுமாற்றம்னா இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் விஷயத்தில் தடுமாறும். இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பண விஷயத்தில் தடுமாறும். ஒன்றா எதிர் எதிரி இருக்கு எதிரில் இருக்கிறவன் உங்களை பணத்தை வச்சு மடக்கிறதுக்கு பார்ப்பான். இல்லை பணத்தை ஏமாறுறதுக்கு நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் ஏன்னா விரையாதிபதி குரு உச்சமாக இருக்கார், செலவுகள் அதிகரிக்கும் நேரம். ஆனால் பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சமயத்தில் பார்ட்னர் புது பார்ட்னர் வருவாங்க, அவங்கள சாதகமாக பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். ஆனால் இன்னொரு சமயத்தில் இன்னொரு அட்வைஸ் என்னென்னா, எந்த பார்ட்னரையும் அவசரப்பட்டு நம்பாதீங்க. ஏன்னா விரையாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால செலவுகள் ஜாஸ்தியாகும். இந்த செலவுகள் யாரால ஜாஸ்தியாகும்? வ புதுசாக வரவனால. அதனால் யாரை நம்பியும் அவசரப்பட்டு முதலீடு செஞ்சிடாதீங்க. வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனைவியோ கணவரோ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு செலவு வைப்பாங்க. ஒன்றும் இல்லையா, அவங்க எங்கே ஷாப்பிங் போகிறேன், மாலுக்கு போகிறேன், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறேன், ஒரு சந்தைக்கு போகிறேன், இல்லையா ஒன்றும் இல்லையா நான் வந்து டூர் போகிறேன் அப்படின்னு கிளம்புவாங்க. இது செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் செலவுகளை தரக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்தில் மகர ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஐந்தாம் வீட்டதிபதி நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வர ரெண்டாம் தேதி அன்னைக்கு அதுவே விசேஷம். ஏன்னா படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்குது, வியாபாரத்தில் ஆர்வம் இல்லாமல் இருக்குது, உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் ஆர்வம் இல்லாமல் இருக்கீங்க, இனி என்னமோ பண்ணு விட்டேத்தித்தனமாக இருக்கீங்க. இதெல்லாம் மாறும். இப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். குறிப்பாக உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடின் மூலமாக குலதெய்வ அருள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ இதெல்லாம் கிடைக்கும் போது ஏன் வந்து இதை விடுவானே? அதுவும் பித்ரு தோஷம் இருக்கிறவங்களுக்கு இப்போது சாதகமான நேரம். பித்ரு தோஷம் இருந்ததுன்னா பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தை பெரும் சூழ்நிலை ஏற்பட்டு பித்ருதோஷ நிவர்த்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்தவங்க, மகர ராசியில் பிறந்தவங்க முடிஞ்ச வரைக்கும் பெற்றோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுக்கணும். தசமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால சிலருக்கு மாத முற்பகுதியில் தந்தைக்காக செலவுகள், விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, அவருடைய ஆரோக்கியத்துக்காகவோ இல்லை மருத்துவ செலவுகளுக்காகவோ இல்லை வேறு விதமான செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். இது எதுக்கு தனிப்பட்ட ஜாதகம்னா ஜாதகம் தான் முக்கியம், இது பொதுவான பலன் தான். அப்புறம் எதுக்கு இதை கேட்டுட்டு அப்படின்னு சில பேர் கோணங்கித்தனமாக கேள்வி கேட்பாங்க. இது பொதுவான ஒரு விதி. இதுலேருந்து டீவியேஷன் உங்களுக்கு மாறுபடுமா மாறுபடாதாங்கிறது தான். இதே நிறைய பேர்த்துக்கு வலிக்கிறதுங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், காளியம்மன் வழிபாடு. திருவக்கரை வக்கரகாளியம்மனை வழிபடணும். அப்படி இல்லையா, போக முடியலையா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காளி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. காளியை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும், மன அமைதி ஏற்படும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தவறான எண்ணங்கள் உங்களை விட்டு பறந்தோடும். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் ந நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.